ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் 2024 ரிலீஸ் ஆன ஒரு சூப்பரான மலையாள மூவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஒன்லைன் கான்செப்ட் என்னன்னா, ஒரு ட்ராமா கம்பெனியில் 12 ஆண்களுக்கு மத்தியில் ஒரு பொண்ணு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ரெசார்ட்டில் ஸ்டே பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வருது. அப்படி அவங்க ரெசார்ட்டில் ஸ்டே பண்ண அன்னைக்கு நைட்டு அந்த டீமில் இருக்க பொண்ணு பாலியல் தொந்தரவுக்கு உள்ளாக்கப்படுறா. இந்த பொண்ணோட இந்த நிலைமைக்கு அவங்க கூட ஒர்க் பண்ணுற அந்த 12 பேர் காரணமாக இருப்பாங்களா, இல்லை இந்த பொண்ணு மேலே தான் ஏதாச்சும் தப்பு இருக்கா அப்படின்னு பயங்கர ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸாக ரொம்ப சூப்பராக சொன்ன படம் தான் aattam. படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு ட்ராமா கம்பெனியில் இருக்க ஆர்டிஸ்ட் எல்லாருமே ஒரு ஸ்டேஜில் ட்ராமா போடுறதுக்காக வந்திருக்காங்க. அந்த டீமில் மொத்தம் 12 ஆண்கள் இருப்பாங்க, ஒரே ஒரு பொண்ணு மட்டும் இருப்பாங்க. இந்த பொண்ணோட பேரு அஞ்சலி. இப்போ இந்த டிராமாலேயே மெயின் ரோல் பண்ற ஒருத்தரை காட்டுறாங்க. இவரோட பேரு ஹரி. பேசிக்காவே இவர் ஒரு ஆக்டரா இருப்பாரு. ஸோ இவர் நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறதுனால இவரோட இந்த நாடகத்தை பார்க்கறதுக்காகவே மக்கள் கூட்டம் கூட்டமா வருவாங்க. இப்போ இவங்களோட ட்ராமா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்க ட்ராமாக்கு டைரக்டர் ஒருத்தர் இருப்பார். அவர் அங்கே இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு தைரியமாக பயப்படாமல் நீங்கள் ப்ராக்டிஸ் எடுத்ததை நல்லபடியாக எக்ஸிக்யூட் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. அதே நேரத்தில் அந்த ட்ராமாவில் லீட் ரோல் பண்ணுற அந்த ஹரிங்கிறவனும் மற்றவங்க கிட்ட நாம் இந்த ட்ராமாவை நல்லபடியாக பண்ணணும், ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஃபாரினர் ஒரு கப்பல் வந்திருக்காங்க, அவங்களுக்கு இந்த ட்ராமா பிடிச்சி போச்சுன்னா நமக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாரு. இப்போ நாடகத்தையும் ஆரம்பிக்கிறாங்க. நாடகத்தில் அவங்க உங்களுக்கு கொடுத்த ரோலை எல்லாருமே பர்ஃபெக்டாக பண்ணி முடிக்கிறாங்க. இப்போ நாடகம் முடிஞ்சதும் அங்கே இருந்த மக்கள் எல்லாருமே இவங்களை பாராட்டுறாங்க. அதே மாதிரி அங்கே வந்திருந்த அந்த ஃபாரினர் கப்பலுக்கும் இவங்களோட டிராமா பிடிச்ச போகுது. அவங்க அங்க வந்து இந்த 13 பேரையும் பாராட்டுறாங்க. அவங்க எல்லாருக்குமே நாங்க ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்படுறோம், அதுக்காக பக்கத்து ஏரியால எனக்கு சொந்தமான ஒரு ரெசார்ட் இருக்கு, நீங்க எல்லாருமே இன்னைக்கு நைட் அந்த ரெசார்ட்டுக்கு வந்து நாங்க கொடுக்குற பார்ட்டியை என்ஜாய் பண்ணணும், உங்களுக்கான மொத்த செலவுமே நாங்க இன்னைக்கு பார்க்க போறோம்னு சொல்லி அவங்க எல்லாரையுமே இந்த ஃபாரினர் இன்வைட் பண்றாரு. இப்போ எல்லாருமே அந்த ரெசார்ட்க்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அங்க கட் பண்ணா அந்த பக்கம் அவங்க டீம்ல சுதீர்னு ஒருத்தர் இருப்பாரு. அவரோட ஒய்ஃபும் குழந்தையும் அவங்க கூட வந்திருப்பாங்க. ஸோ இப்போ இந்த சுதீரும் அவரோட ஒய்ஃப் கிட்ட நீயும் எங்க கூட பேசாம ரெசார்ட்க்கு வந்துரு, அஞ்சலிக்கு துணையா இருக்குமே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அதுக்கு அவங்க ஒய்ஃபும் ஒத்துக்கிறாங்க. இப்போ 13 பேரும் நிறைய சரக்கெல்லாம் வாங்கிட்டு அந்த ரெசார்ட்க்கு வந்து சேர்ந்துடுறாங்க. அந்த ஃபாரினர்ஸும் நீங்க சந்தோஷமா உங்களோட டே என்ஜாய் பண்ணுங்க, நாங்க நாளைக்கு வரோம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இப்போ அந்த அஞ்சலி அந்த சுதீரோட ஒய்ஃபும் குழந்தையும் இருக்க ரூம்ல சேர்ந்து ஸ்டே பண்ற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த டீம்ல வினய்னு ஒருத்தன் இருப்பான். அவன் அவங்களோட டைரக்டர் கிட்ட போயிட்டு என்னை விட ஹரிதான் ரொம்ப நல்லா நடிக்கிறான்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவரும் அதெல்லாம் இல்லப்பா, ஏன் என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவனும் இந்த டிராமா கம்பெனில 15 வருஷத்துக்கு மேல நான் இங்க இருக்கேன், ஆனா ஹரி வந்து 1-2 வருஷம் தான் ஆச்சு, ஆனா அவருக்கு தான் நீங்க முன்னுரிமை கொடுக்குறீங்க, அவனை மட்டும் தான் நீங்க ஹீரோவா போடுறீங்க, என்ன எப்போ சார் நீங்க ஹீரோவா போடுவீங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த டேரக்டரோ அந்த ஹரி ஒரு ஹீரோ, இதுக்கு முன்னாடி நாம வருஷத்துக்கு 3-4 டிராமா தான் போடுவோம், ஆனா ஒரு ஹீரோ நம்ம டிராமால இருக்கிறாங்கிறத மக்கள் தெரிஞ்ச உடனே 7 மாசத்துல 10 ஆர்டருக்கு மேல கிடைக்குது. ஒரு ஹீரோ நம்ம டீம்ல இருக்கிறதுனால தான் மக்கள் கூட்டம் கூட்டமா வர்றாங்க, அதனால தான் அவனை நான் ஹீரோவா போடுறேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த வினயும் வேற எதுவும் பேசாம அங்கிருந்து கிளம்பி போறாரு. இப்ப இந்த வினய் அந்த டைரக்டர் சொன்னதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல அஞ்சலி அங்க வந்து ஏன் சோகமா இருக்கேன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அஞ்சலி கிட்ட வினய் எல்லாமே சொல்றாரு. உன்னோட சோகத்துக்கு நான் இப்போ ஒரு மருந்து தர போறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வினய கிஸ் பண்ணிடுறாங்க. ஆக்சுவலா இவங்க 2 பேருமே கடந்த ஒரு வருஷமா காதலிச்சிட்டு இருக்காங்க போல. ஆனா இந்த விஷயம் அவங்க டீம்ல இருக்க மத்த யாருக்குமே தெரியாது. இப்போ அந்த 13 பேரும் ஸ்விம்மிங் பூல் பக்கத்துல உட்காந்து ஒன்னா சேர்ந்து குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலியும் இவங்க கூட சேர்ந்து குடிக்கிறாங்க. இந்த மொத்த டீம்ல இருக்க எல்லாருமே குடிச்சாலும் அவங்க டீம்ல ஜாலின்னு ஒருத்தன் இருப்பான். அவனோட ஒய்ஃப் அவன்கிட்ட குடிக்க கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க போல. அதனால அவன் மட்டும் குடிக்காம இருக்கான். அந்த ஜாலிங்கிறவரோட ஒய்ஃப் கூட வீடியோ கால் பண்ணி நீ குடிக்கிறியா இல்லையான்னு சொல்லி அப்பப்போ கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அந்த ஹரிங்கிறவன் ஃபுல்லாக குடிச்சு போதையில இருக்கனால அவங்க டீம்ல இருக்க அந்த மற்ற எல்லாரையுமே ஸ்விம்மிங் பூல்ல தள்ளி விட்டு ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருக்காரு. அஞ்சலியும் பிடிச்சி ஸ்விம்மிங் பூல்ல தள்ளி விடுறாரு. இதை பார்த்து அந்த வினைக்கு சுத்தமாக பிடிக்கல, பயங்கரமாக காண்டாகிறான். அங்கே கட் பண்ணா இப்போ ரொம்ப லேட் நைட் ஆயிட்டதுனால எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு தூங்க போகிறாங்க. அந்த நேரத்தில் அந்த டீமில் நந்தன்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் ஹரி கிட்ட சிகரெட் பிடிக்கணும் போல இருக்கு, சிகரெட் இருக்கான்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவரும் என்கிட்ட இல்லை, காரில் சிகரெட் இருக்கு, என்னோட கார் சாவியை டேபிள் மேலே வச்சிருக்கேன், போய் எடுத்துக்கோன்னு சொல்லி அந்த நந்தன் கிட்ட சொல்றாரு. இப்போ எல்லாருமே தூங்குறதுக்காக போயிட்டாங்க. ஆனால் அந்த டீம்ல ஜாலின்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவர் மட்டும் அவரோட ஒய்ஃப் கூட வீடியோ காலில் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ அஞ்சலியும் சரக்கு அடிச்சிருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு லைட்டாக தலைவலி வந்திருக்கு போல. ஸோ ரூம்ல போய் தூங்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த சுதீரோட ஒய்ஃபும் குழந்தையும் அவங்க ரூம்ல இருப்பாங்க இல்லையா, அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை போல. ஸோ அதனால ரூம்ல இருந்த ஏசி ஆஃப் பண்ணிட்டாங்க போல. அதனால இந்த அஞ்சலியும் ஜன்னல் பக்கத்துல இருக்க ஒரு சோஃபால வந்து படுத்துக்கிறாங்க. காற்று வர்றதுக்காக ஜன்னலையும் ஓப்பன் பண்ணி போட்டிருக்காங்க. இப்போ எல்லாரும் தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில அந்த ரெசார்ட்டை விட்டு எல்லாரும் கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல வினய் மட்டும் அஞ்சலியை தேடிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் அந்த அஞ்சலி காலையில 5 மணிக்கு இந்த ரெசார்ட்டை விட்டு கிளம்பிட்டாங்கிற விஷயம் வினய்க்கு தெரிய வருது. ஸோ அதனால இப்போ இந்த வினயும் அஞ்சலிக்கு கால் பண்ணி பாக்குறாரு. ஆனா அவங்க கால் அட்டன் பண்ணவே இல்லை. இப்போதான் நமக்கு ஒரு விஷயத்த காட்டுறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வினய்க்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருக்கும். ஆனா இவங்களுக்குள்ள சண்டை வந்துகிட்டே இருக்கனால இவங்க இப்போ மியூச்சுவலா டிவோர்ஸ் பண்றதுக்காக பிளான் பண்ணிருக்காங்க. வினய்க்கு கல்யாணம் ஆன விஷயம் தெரிஞ்சுமே அந்த அஞ்சலி இந்த வினய் கூட ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்த அவங்க டீம்ல இருக்க மத்தவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சா இவங்க 2 பேரையும் தப்பா நினைப்பாங்க பாத்தீங்களா. அதனாலதான் மத்தவங்களுக்கு தெரியாத மாதிரி இவங்க 2 பேரும் பழகிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வினய் வேலை பார்க்குற இடத்துலயே வினயை பார்க்கறதுக்காக அஞ்சலி வர்றாங்க. இப்போதான் இந்த அஞ்சலி அந்த வினய் கிட்ட அன்னைக்கு நைட்டு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த அஞ்சலி அன்னைக்கு நைட்டு அந்த ஜன்னல் ஓரத்துல இருக்க சோஃபால படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அப்போ அவங்கள யாரோ ஒருத்தங்க தப்பா டச் பண்ணியிருக்காங்க. அங்க அவங்க மேல ஒரு பாலியல் வன்முறை நடந்திருக்கு. யார் உன்னை இந்த மாதிரி பண்ணான்னு சொல்லி வினய் கேக்குறாரு. அதுக்கு அஞ்சலியும் யாரு பண்ணாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியல, ஆனா அந்த விஷயத்த பண்ணவங்க ஒரு அடையாளத்தை என்கிட்ட விட்டுட்டு போயிட்டாங்க. அதை வச்சு பாக்குறப்போ அந்த ஹரிதான் என்கிட்ட தப்பா நடந்துகிட்டான்னு சொல்லி சந்தேகமா இருக்குன்னு சொல்றாங்க.
தயவு செஞ்சு இந்த விஷயத்த டீம்ல இருக்க வேற யார்கிட்டையும் சொல்லாதேன்னு சொல்றாங்க. ஆனா இந்த வினய்க்கு ஆல்ரெடி ஆக்டர் ஹரி மேல ஒரு காண்ட் இருந்திருக்கும், எப்படியாவது அவனை இந்த டீம்ல இருந்து துரத்தி விட்டுறணும் அப்படின்னு. அதனாலவே இது அவனுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா போயிருச்சு. ஸோ இந்த வாய்ப்பை இவன் பயன்படுத்தி இவங்க டீம்லயே மதன்னு ஒரு பெரியவர் இருப்பாரு, அவர்கிட்ட போய் ஆக்டர் ஹரி அஞ்சலி கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணதாகவும் அதை அஞ்சலி கண்ணால நேர்லயே பார்த்ததாகவும் சொல்றாரு. ஸோ இப்போ இந்த மதனும் நான் அஞ்சலி கிட்ட ஒரு வாட்டி கால் பண்ணி பேசுறேன்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு கால் பண்ணி பேசுறாரு. இப்போதான் வினய் உனக்கு நேற்று நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொன்னா, நீ கவலைப்படாத, ஒரு நல்ல முடிவா எல்லாரும் சேர்ந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இந்த மதனும் அவங்க டீம்ல இருக்க மற்ற எல்லாருக்கும் கால் பண்ணி உங்க எல்லார்கிட்டையும் முக்கியமான ஒரு விஷயம் நான் பேச வேண்டியது இருக்கு, ஸோ நாளைக்கே எல்லாரும் கிளம்பி என்னோட வீட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்றாரு. மறுநாள் எல்லாருமே இந்த மதன் கூப்பிட்டதுனால அவரோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்ப எல்லார்கிட்டையும் அந்த மதனுங்கிறவரை நாம எல்லாரும் அந்த ரெசார்ட்ல தங்கி இருக்கும் போது இந்த அஞ்சலி கிட்ட அந்த ஹரிங்கிறவரை தப்பா நடந்திருக்காரு. அஞ்சலி தூங்கிக்கிட்டு இருக்க நேரம் பார்த்து அஞ்சலியோட உடம்புல தப்பா டச் பண்ணியிருக்காரு. அஞ்சலியும் அவ அதை கண்ணால பாத்திருக்கான்னு சொல்றாரு. அப்ப அந்த டீம்ல இருந்த மத்தவங்களும் நைட்டு 2:30 மணிக்கு இருட்டா இருந்திருக்குமே, அஞ்சலி எப்படி பாத்திருப்பா, அவ ஆல்ரெடி போதையில வேற இருந்தா கிளியரா தெரிஞ்சதா, அது ஹரிங்கிறது கிளியர் தானா அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் கேட்கறாங்க. இதையெல்லாம் கேட்கும் போது அந்த வினைக்கு பயங்கரமா காண்டாகுது. நம்ம டீம்ல இருக்க ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கான்னு மதன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுவும் அவ மதன் கிட்டயே டைரக்டா ஃபோன் பண்ணி பேசியிருக்கா. நீங்க என்னடானா அவ பக்கம் நிக்காம இப்படி கேள்விகள் மேல கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி காண்டில் அங்க கத்துறாரு. இவங்க எல்லாருமே வெளியே போய் ஒவ்வொருத்தரா டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சுதீருங்கிறவர் அந்த இடத்துல தான் சிசிடிவி இருக்குல்ல, அந்த சிசிடிவி வாங்கி நாம செக் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதுக்கு மதனும் இல்ல, சிசிடிவி நாம செக் பண்ணோம்னா அது போலீஸ் கேஸா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதனால நம்ம எல்லாருக்கும் கெட்ட பேராயிரும், ஸோ அந்த ரிஸ்க்கை நாம எடுக்க வேணாம்னு சொல்றாரு. 4-5 பேர் மட்டும் தான் ஹரிக்கு சப்போர்ட்டா பேசிக்கிட்டு இருக்காங்க. வேற எல்லாருமே ஹரி பண்ணது தப்பான விஷயம், ஸோ அவனை இந்த டீம்ல இருந்தே தூக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது விஷயமா நாம எல்லாருமே ஒரு லெட்டர் எழுதி டைரக்டருக்கு அனுப்புவோம், அதை பார்த்துட்டு அவர் என்ன முடிவெடுக்கிறாரோ அதுபடி அடுத்த நடவடிக்கை நாம எடுக்கலாம்னு சொல்லி எல்லாருமே அந்த ஹரியை இந்த டீம்ல இருந்து தூக்குறதுக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்க கட் பண்ணா இப்போ இந்த எல்லோ டிஷர்ட் போட்டிருக்கவரோட பேரு நந்தன். இவரு வினய்க்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு போல. அதனால அவன் அவன்கிட்ட ஆக்சுவலா அஞ்சலி இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்ல வேணான்னு தான் சொன்னான். அவளுக்கு ஹரி பண்ணியிருப்பானோன்னு சொல்லி ஒரு டவுட்டு தான் இருந்திருக்கும். ஆனா நான் தான் ஹரின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி அவரை நம்ப வச்சிருக்கேன். அதுவும் நான் இந்த விஷயத்த சொன்னா அவங்க நம்ப மாட்டாங்கன்னு சொல்லி மதன் கிட்ட அஞ்சலி சொன்னான்னு சொல்லி மதனோட வாயாலேயே சொல்ல வச்சிருக்கேன். நீயும் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோடான்னு சொல்லி அவன் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டுங்கிறதுனால எல்லா உண்மைகளையும் இந்த வினய் அவன் கிட்ட சொல்றான். இப்போ அந்த ஹரி இந்த டீம்ல இருந்து வெளியே போனாதான் வினய்க்கு மெயின் ரோல் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகவே அவனை வெளியேற்றுறதுக்காக அவனுக்கு சப்போர்ட்டா இருக்க ஒரு சிலர் இருக்காங்களே, அவங்க கிட்ட போய் பிரெயின் வாஷ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கான். இப்போ இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பேசி அவங்களுக்குள்ள ஒரு தீர்மானத்தை போடுறாங்க. அதாவது இந்த ஹரி இந்த அஞ்சலி கிட்ட தப்பா நடந்திருக்கிறதுனால நம்ம டிராமா டீம்ல இருந்து இந்த ஹரியை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்திருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தரா கையெழுத்து போடுறாங்க. அதுல வினயும் சந்தோஷமா கையெழுத்து போடுறான். ஹரியை தூக்க போறாங்க, நெக்ஸ்ட் மெயின் ரோல் லீடு நமக்கு தான் கிடைக்க போகுதுன்னு சொல்லி சந்தோஷமா கையெழுத்து போடுறான். ஆனா அங்க இருக்க சில பேருக்கு அந்த ஹரியை இவங்க டீம்ல இருந்து தூக்குறதுக்கு விருப்பம் இல்லைனாலும் ஒரு பொண்ணு இப்படி பாதிக்கப்பட்டிருக்காளேன்னு சொல்லிட்டு கையெழுத்து போடுறாங்க. ஆனா அவங்க டீம்ல ஒரு ப்ளூ ஷர்ட் போட்டிருக்காரு இல்லையா, இவரோட பேர் சிஜின். இவரை மட்டும் கையெழுத்து போடாம நம்மளால ஹரியை கூப்பிட்டு தானே பேச முடியாது, ஆனா அஞ்சலியை கூப்பிட்டு பேசலாம்ல, நாம அஞ்சலியை கூப்பிட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி விசாரிக்கலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா இந்த வினய் இருக்கான் இல்லையா, அவன் அஞ்சலி ஆல்ரெடி மன உளைச்சல்ல இருக்கா, ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கா, தேவையில்லாம அவளை எதுக்காக கஷ்டப்படுத்தணும்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனா அந்த டீம்ல இருக்கவரும் பெரியவங்க கூப்பிட்டா அவ கண்டிப்பா வருவா, நான் கால் பண்ணி பாக்குறேன்னு சொல்லி ஒருத்தர் அஞ்சலிக்கு கால் பண்ணி இங்க வர்றதுக்காக கூப்பிடுறாரு. அவங்களும் வரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அந்த டீம்ல இருக்க பெரியவர் மதன் இருக்கார் இல்லையா, அவர் வினய் கிட்ட நீ போய் அஞ்சலியை கார்ல கூட்டிட்டு வான்னு சொல்லி அந்த வினயை அஞ்சலியை கூட்டிட்டு வர்றதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அவரும் அஞ்சலியை கூட்டிட்டு வர்றதுக்காக போறாரு. இப்ப மீதம் வீட்டுல இருக்க எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அந்த பெரியவர் மதன் இருக்கார் இல்லையா, அவருக்கு அந்த ஆக்டர் ஹரி கிட்ட இருந்து ஒரு கால் வருது. ஒருவேளை நாம இப்படி டிஸ்கஸ் பண்ற விஷயம் அந்த ஹரிக்கு தெரிஞ்சிருக்குமோன்னு சொல்லி எல்லாரும் யோசிக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த ஃபோன் காலை ஸ்பீக்கர்ல போடுறாங்க. அப்போ அந்த ஹரி என்ன சொல்றாருன்னா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டியது இருக்கு, இன்னும் 10 நிமிஷத்துல நான் உன்னோட வீட்டுல இருப்பேன்னு சொல்றாரு. அதனால இந்த பெரியவர் மதனும் என்ன சொல்றாருன்னா, அவர் இங்க வரும்போது நீங்க எல்லாரும் இங்க இருக்கீங்கன்னு சொன்னா அவர் ஏதாச்சும் நினைச்சுப்பாரு, அதனால எல்லாரும் ஒளிஞ்சுக்கோங்கன்னு சொல்றாரு. ஸோ அதனால மற்றவங்க எல்லாரும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அந்த ஹரி இங்கே வந்தால் நாம் எல்லாரும் மாட்டிப்போம், ஏன் இந்த மாதிரி டீமாக ஒன்று கூடி என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்பாரு. அதனால அவர் வரும்போது நாம் எல்லாரும் ஒழிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தவங்க எல்லாருமே அவங்க கொண்டு வந்த வண்டியை ஒழிச்சு வச்சுட்டு இவங்க எல்லாருமே ஒரு ரூம்ல போய் அடைச்சிட்டு ஒளிஞ்சிருக்காங்க. இப்போ அந்த பெரியவர் மதனோட வீட்டுக்கு அந்த ஹரிங்கிறவர் பயங்கர சந்தோஷத்துல வந்துட்டு நம்மளோட லைஃபே மாறப்போகுது, நமக்கு ஃபாரின்ல டிராமா பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அடுத்த 3 மாசத்துக்கு 90 நாள், அதுல 90 நாள்ல நாம 70 நாள் டிராமா போட போறோம். இந்த 3 மாசம் நாம போடுற டிராமாக்கு ஒவ்வொரு ஆளுக்கும் நமக்கு 8 லட்சம் ரூபாய் சம்பளமா தரதா சொல்லியிருக்காங்க. நம்ம ஃபாரின்ல போய் டிராமா போட போறோமோ, நமக்கு யாரு அந்த வாய்ப்பை கொடுத்ததுன்னு சொல்லி அந்த பெரியவரான மதன் கேட்கிறாரு. அதுக்கு ஹரியும் ஸ்டார்டிங்ல இவங்க ஒரு டிராமா பண்றப்போ ஒரு ஃபாரின் கப்பல் வந்து பாராட்டி இருப்பாங்களே, இவங்களுக்கு கூட ரெசார்ட்ல ட்ரீட் கொடுத்துருப்பாங்களே, அந்த கப்பல் தான் இந்த ஏற்பாடை பண்ணியிருக்காங்க போல. அப்போ ஹரியும் மதன் கிட்ட இது நமக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம தவற விடக்கூடாதுன்னு சொல்லி பயங்கர சத்தத்துல பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படி இவர் பேசுறத மேல ஒரு ரூம்ல மத்தவங்க எல்லாம் ஒளிஞ்சிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் கேக்குது.
இதை கேட்ட எல்லாருக்கும் பயங்கர ஷாக்கு. இப்படிப்பட்ட இந்த ஹரியவா நாம டிராமா டீம்லேருந்தே தூக்க பார்த்தோம், இவர் இருந்தா நமக்கு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போலயே, நம்ம வேற ஏழ்மையில தவிச்சுக்கிட்டு இருக்கோம், ஃபாரினுக்கு ட்ராமா பண்ண போறதே ஒரு பெரிய விஷயம், அதுவும் சேலரியா 8 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னா அது மிகப்பெரிய விஷயமாச்சேன்னு சொல்லி இங்க சேர்ந்திருக்க எல்லாருமே யோசிக்கிறாங்க. இப்ப அந்த ஹரியும் இந்த மதன் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாரு. இப்ப இவங்க எல்லாரும் திரும்பவும் ஒண்ணு சேர்ந்து பேசுறாங்க. அந்த ஹரிய டீம்ல இருந்து தூக்கணும்னு தானே இவங்க எல்லாரும் பேசி ஒரு முடிவெடுத்திருப்பாங்க. ஆனா இப்போ இந்த விஷயத்த கேட்டதுக்கு அப்புறமா இவங்களோட மைண்ட் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. இந்த டைம் அவரை டீம்ல இருந்து தூக்காம நாம ஒரு வார்னிங் மட்டும் கொடுத்தா என்னன்னு சொல்லி யோசிக்கிறாங்க.
இப்போ அந்த பக்கத்துல இந்த வினய் அஞ்சலியோட வீட்டுக்கு போயிடுறாரு. அஞ்சலியை கூட்டிட்டு இப்போ கிளம்பி கார்ல வந்துகிட்டு இருக்காரு. அப்படி வந்துகிட்டு இருக்கும் போது வினய் அஞ்சலி கிட்ட, இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே டைரக்டா நீயே மதன் கிட்ட சொன்ன மாதிரியே இருக்கட்டும், ஏன்னா அந்த மாதிரி தான் நான் அவங்க கிட்ட சொல்லி வச்சிருக்கேன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவனை நீ நேர்ல பார்த்ததா ஐ விட்னஸ் மாதிரி ஒன்னை நான் சொல்லி வச்சிருக்கேன், நீயும் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு கடுப்பான அஞ்சலியும், அன்னைக்கு நைட்டு அவன் வந்து போனதுக்கான தடயம் தான் இருக்குன்னு சொல்லி என்கிட்ட சொன்னேன், ஆனா நீ இந்த மாதிரி பொய் சொல்லி வச்சிருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க.
இப்ப இந்த வினய் அவங்க எல்லாரும் இருக்க வீட்டுக்கு அஞ்சலியை கூட்டிட்டு வர்றாரு. இப்ப அஞ்சலியும் வீட்டுக்குள்ள போறாங்க. அதே நேரத்துல அந்த நந்தன் ஒருத்தர் இருந்தான் இல்லையா, வினயோட ஃப்ரெண்டு, அவன் வினய் கிட்ட வந்து நீ இல்லாத நேரத்துல ஹரி இங்க வந்திருந்தான், அவன் இப்படி வெளிநாட்டு ட்ரிப்பை பத்தி சொல்லியிருக்கான், ஆளுக்கு 8 லட்சம் ரூபாய் சேலரி கொடுக்கறதாவும் சொல்லியிருக்கான்னு சொல்றான். இதை கேட்ட வினயும் ரொம்ப ஷாக் ஆகுறாரு. இப்ப அவங்க டீம்ல இருந்த 4 பேரு அஞ்சலியை கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிறாங்க. உனக்கு நடந்த விஷயத்தையெல்லாம் மதன் சொல்லும் போது நாங்க பயங்கர ஷாக் ஆயிட்டோம், இத்தனை வருஷத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததே கிடையாதுன்னு சொல்லி அவங்களுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல பிளாக் ஷர்ட் போட்ட ஒருத்தர் இருப்பாரு. அவர் அஞ்சலி கிட்ட, இதோ பாருமா, நீ குடிச்சிருந்ததுனாலதான் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதுக்காக தான் உன்கிட்ட குடிக்க வேணாம்னு சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அஞ்சலி பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. ஓ, நான் குடிச்சதுதான் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல மேல இருந்து படிக்கட்டுல கீழே இறங்கி வர்றாங்க. அப்போ அவங்களும், இதோ பாருமா, நீ எதுவும் தப்பா நினைக்காதம்மா, நாங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து உனக்கு ஆதரவா தான் தீர்மானம் எடுத்திருக்கோம், ஆறு நாங்க அந்த தீர்மானத்துக்கு கையெழுத்தெல்லாம் போட்டிருக்கோம்னு சொல்லி அந்த பிரிண்ட் அவுட்டை எடுத்து காட்டுறாரு. உனக்கு என்ன நடந்ததுன்னு தெளிவா தெரியறதுக்காக தான் நாங்க இந்த மாதிரி கேள்விகள் கேட்கிறோம்னு சொல்லி அவர் சொல்றாரு. இப்ப அந்த டீம்ல இருந்த ஒருத்தர், இதோ பாரு அஞ்சலி, இந்த சம்பவம் எத்தனை மணிக்கு கரெக்டா நடந்துச்சுன்னு சொல்லி கேக்குறாங்க.
அதுக்கு அந்த அஞ்சலியும் 2:30 மணிக்கு நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த டீமில் ஜாலின்னு ஒருத்தன் இருந்தான் இல்லையா, அவன் என்ன சொல்கிறான்னா, 2:20க்கு நான் என்னோட ஒய்ஃப் கூட வீடியோ காலில் பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த வீடியோ கால் பேசினப்போ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தேன், அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கன்னு சொல்லி அவர் மொபைலில் இருந்த ஸ்க்ரீன்ஷாட்டை காட்டுறாரு. இவர் அவரோட ஒய்ஃப் கூட வீடியோ கால் பேசிக்கிட்டு இருக்கும் போது அவரோட ரூம்ல அந்த ஹரி தூங்கிக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. இதோ பாருங்க, 2:20க்கு நல்லா போதையில என் ரூம்ல தூங்கிட்டு இருக்க ஒருத்தர் எப்படி 2:30 மணிக்கு உன்கிட்ட வந்து தப்பா நடந்திருக்க முடியும்னு சொல்லி கேட்குறாரு. இதை பார்த்த எல்லாருமே பயங்கர ஷாக் ஆயிட்டு அஞ்சலி கிட்ட, உன்னை டச் பண்ணது ஹரிதான் அப்படிங்கிறத நீ நேர்ல பாத்தியான்னு சொல்லி கேட்குறாங்க.
அஞ்சலியும் வினயை பார்க்குறாங்க. அவங்களுக்கு அவன் மேலே கொஞ்சம் கோவம் வருது. ஏன்னா அவங்க ஹரியை நேரில் பார்த்துருக்க மாட்டாங்க, அவன் வந்ததுக்கான ஆதாரம் தான் இருக்குன்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த வினய் தான் அந்த ஹரி மேலே இருக்க காண்டில் அவனை அஞ்சலி நேரில் பார்த்ததா இவங்க கிட்ட கதை சொல்லியிருப்பான். இப்போ அஞ்சலியும் அன்னைக்கு நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. நான் குடிச்சிட்டு ரூமுக்கு தூங்குறதுக்காக போனேன். அப்போ ரூம்ல இருந்த அந்த அக்காவும் அவங்களோட குழந்தைக்கே உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஏசி ஆஃப் பண்ணிட்டாங்க. காற்று வராததுனால நான் ஜன்னலை ஓப்பன் பண்ணிட்டு ஜன்னல் பக்கத்தில் இருந்த சோஃபாலவே தூங்கிட்டு இருந்தேன். அப்போ நைட்டு 2:30 மணிக்கு எனக்கு இந்த சம்பவம் நடந்துச்சு. ஆனால் நான் லேசாக மயக்கத்தில் இருந்ததுனால என்னால் அந்த நேரத்தில் எதுவுமே பண்ண முடியலை, இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லி அஞ்சலி எல்லார்கிட்டையுமே ஓப்பனாக சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே அந்த டீம்ல பெரியவராக இருந்த மதனும் அஞ்சலி கிட்ட, நீ ஹரிய கண்ணால பாத்தியா, அவன் தான் உன்னை தப்பா தொட வந்தான்னு சொல்லி 100% நீ நம்புறியான்னு சொல்லி கேள்வி கேட்கிறாரு. உடனே அஞ்சலியும் இல்லை, இந்த விஷயத்த யாரு பண்ணான்னு சொல்லி நான் முகத்தை சரியா பார்க்கலன்னு சொன்னதுமே சுத்தி இருந்த எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு. என்னம்மா நீ அவனை நீ நேர்லயே பார்க்கலன்னு சொல்ற, அப்புறம் எப்படி அவன் தான் பண்ணான்னு சொல்லி நாங்க நம்புறதுன்னு சொல்லி கேட்கறாங்க. உடனே அஞ்சலியும் நான் ஹரி மேல தேவையில்லாம பழி போடல, அவன் தான் பண்ணான் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதாரம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி ஹரியோட கார் கீயை எடுத்து காட்டுறாங்க. இப்போ அஞ்சலியும் இது ஹரியோட கார் கீ, அவன் அங்கிருந்து ஓடி போகும்போது தெரியாதனமா கீழே விட்டுட்டு போயிட்டான்னு சொல்றாங்க.
இதுக்கப்புறமா என்ன பண்றதுன்னு சொல்லி அந்த டீம்ல இருக்க எல்லாருமே உட்காந்து யோசிக்கிறாங்க. ஆதாரத்தை காட்டியும் இவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால காண்டான அஞ்சலி, நான் ஹரிதான் பண்ணான்னு சொல்லி ப்ரூஃபை காட்டினதுக்கு அப்புறமும் நீங்க இந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஹரியை டீம்ல இருந்து தூக்குறதுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெளிவா தெரியுது. ஸோ நானே இந்த டீம்ல இருந்து விலகிக்கிறேன்னு சொல்லிட்டு கோவமா அங்கிருந்து கிளம்ப பாக்குறாங்க. அந்த நேரத்துல அந்த டீம்ல இருந்த ஒருத்தனும் இந்த விஷயத்த யாரு பண்ணாங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லி அந்த மஞ்ச சட்டக்காரனான நந்தன் ஒருத்தன் இருந்தான் இல்லையா, அவனை கை காட்டுறான். எதுக்காக இவன் நந்தனை சொல்றான்னா, அன்னைக்கு நைட்டு ரெசார்ட்ல எனக்கு சிகரெட் வேணும்னு சொல்லி ஹரி கிட்ட இந்த நந்தன் சிகரெட் கேட்டிருப்பான். ஹரியும் என்னோட கார்ல இருக்கு, என்னோட கார் சாவியை நீ எடுத்துட்டு போன்னு சொல்லியிருப்பாரு. அப்போ அந்த நேரத்துல ஹரியோட கார் சாவி நந்தன் கிட்ட தான் இருந்திருக்கு. அப்ப இவன் தான் அந்த தப்பை பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்றாரு. இப்ப வினயும் பயங்கரமா கோவப்பட்டு, உன்னை போய் என் ஃப்ரெண்டுன்னு நினைச்சு எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட ஷேர் பண்ணனே, நீ ஏன்டா இந்த விஷயத்த பண்ணன்னு சொல்லி பயங்கர கோவத்துல கத்துறாரு. இப்ப அந்த நந்தனும் நான் எந்த தப்பும் பண்ணல, நான் அவர்கிட்ட கார் கீ கேட்டிருப்பேன், ஆனா நான் அந்த கார் கீயை எடுக்கவே இல்லை, எனக்கு தலைவலி அதிகமா இருந்ததுனால அந்த சுதீருங்கிறவரோட ஒய்ஃபும் குழந்தையும் இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்க ரூமுக்கு போய் அவங்க கிட்ட இருந்து மாத்திரை வாங்கியிருக்காரு. அந்த மாத்திரையை போட்டுக்கிட்டு அவர் அப்படியே தூங்கியிருக்காரு. ஸோ நீங்க வேணா சுதீரோட ஒய்ஃபும் குழந்தைகிட்ட கேட்டு பாருங்கன்னு சொல்லி அந்த நந்தன் சொல்றாரு. உடனே அந்த சுதீருங்கிறவரும் அவரோட ஒய்ஃபுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி டேப்லெட் வாங்குறதுக்காக நந்தனுங்கிறவன் உன் ரூமுக்கு வந்தானான்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அவங்க ஒய்ஃபும் ஆமா என்கிட்ட வந்து மாத்திரை வாங்கினான்னு சொல்றாங்க.
உண்மையாவே அவரு டேப்லெட் வாங்குறதுக்காக தான் போயிருக்காரு. அந்த அஞ்சலியை எதுவுமே பண்ணல. இது தெரிஞ்ச மற்ற எல்லாருமே கொஞ்சம் ஃபீல் பண்றாங்க. இப்ப அந்த நந்தனுங்கிறவரும் கடுப்பாயிட்டு, இந்த வினய் தான் திருட்டு பையன், அவனுக்கு ஹரி மேல இருக்க கோபத்தினால ஹரியை பத்தி தப்பு தப்பா உங்ககிட்ட சொல்லியிருக்கான். அது மட்டும் இல்லாம இந்த அஞ்சலி வினய் கிட்ட தான் எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கா. அவ மதன் கிட்ட எந்த விஷயத்தையுமே சொல்லல. இந்த இடத்துல ஹரிய ஒரு அக்யூஸ்ட் ஆக்குனதே வினய் போட்ட பிளான் தான் அப்படின்னு சொல்லி வினய் போட்ட எல்லா பிளானையுமே இந்த நந்தனுங்கிறவன் சொல்றான். இப்போ அந்த இடத்துல அந்த சுதீருங்கிறவர் இருக்கார் இல்லையா, அவர் அவரோட ஒய்ஃப் கிட்ட பேசும்போது அவங்க பொண்ணு இந்த வினயும் அஞ்சலியும் கிஸ் பண்றதை பார்த்துருப்பாங்க. அந்த விஷயத்த அந்த குழந்தை இவங்க கிட்ட சொல்லியிருக்கு. ஸோ இப்போ அந்த சுதீரும் இவங்க கிட்ட வந்து, நீங்க ரெண்டு பேரும் கிஸ் பண்ணதை என்னோட பொண்ணு பார்த்துருக்கா, அப்படி உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி கேட்குறாரு.
உடனே இந்த வினயும் பயங்கர சத்தமாக சிரிச்சுட்டு, நம்ம புதுசாக ஒரு ட்ராமா போடலாம்னு நினச்சிட்டு இருந்தோம்ல, அதுக்கான ரிஹர்சல் தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம், அதை தான் அந்த குழந்தை பார்த்துருக்குன்னு சொல்லி சமாளிக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறாரு. இதை கேட்ட அஞ்சலியும் டென்ஷன் ஆகி அங்கே உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் தான் இருந்தோம், அவன் அவனோட ஒய்ஃபை டிவோர்ஸ் பண்ணலான்னு சொல்லி முடிவு பண்ணதுலேருந்தே நாங்கள் ரெண்டு பேரும் பழகிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லாருமே என் மேலே தான் தப்புன்னு சொல்லி என்னையே டார்கெட் பண்ணுறீங்க, ஆனால் என்ன நடந்துச்சு நியாயம் என்னன்னு சொல்லி யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க. நான் இங்கேருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு அஞ்சலியும் அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போ அந்த வினயும் நம்ம அஞ்சலியை சமாதானப்படுத்தலாம்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே போய்கிட்டு இருக்காரு. இப்போ அஞ்சலியும் இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நீ தான் பொய் சொல்ல சொன்னதுனால தான் இந்த விஷயத்துல நான் மாட்டியிருக்கேன். இப்போ என் மேலே ஒரு விஷயம் நடந்து கூட என்னால் அதை நிரூபிக்க முடியலை, இப்படி அவமானப்பட வேண்டியது இருக்குன்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுறாங்க.
இப்போ இந்த வினய் அஞ்சலி கிட்ட அந்த ஹரி ஃபாரின் ட்ரிப்புக்கு இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போறதா சொல்லியிருப்பான் இல்லையா, அந்த விஷயத்த சொல்றாரு. ஒரு வகையில நம்ம டீம்ல இருக்கவங்க எல்லாரும் பேசுறது இந்த விஷயத்துக்காக தான். அவங்க எல்லாரும் கஷ்டப்படுறாங்க இல்லையா, இப்ப ஹரி கூட போனா சேலரி அதிகமா கிடைக்கும், ஸோ அதுக்காக தான் ஹரிக்கு இவங்க சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்றாரு. நீயும் உனக்கு நடந்த அந்த கஷ்டமான விஷயத்த மறந்துரு, யாரு பண்ணாங்களோ அதை விட்டுரு, நாமளும் ஒன்னா சேர்ந்து ஃபாரின் ட்ரிப்புக்கு போலான்னு சொல்லி இப்ப இந்த வினையே மாத்தி பேசுறதை கேட்டு அஞ்சலிக்கு சிரிப்பு தான் வருது. அஞ்சலியால எதுவுமே ஏத்துக்க முடியல. பணம் காசு வருதுன்னு தெரிஞ்ச உடனே ஒரு பொண்ணோட மான பிரச்சனைன்னு கூட பார்க்காம எல்லாருமே பணத்துக்கு பின்னாடி போயிட்டாங்க. நாளைக்கே இவங்க குடும்பத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தா இவங்க சும்மா இருப்பாங்களான்னு சொல்லி அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி கதறி அழுதுகிட்டு அங்கிருந்து ஒரு ஆட்டோல கிளம்பி போறாங்க. இன்னொரு பக்கம் அந்த டீம்ல இருந்த எல்லாருமே ஒன்று சேர்ந்து அந்த ஃபாரின் ட்ரிப்புக்கு போறதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த டீம்ல இருக்கவரும் அந்த பெரியவரான மதன் கிட்ட, நீ உடனே ஹரிக்கு கால் பண்ணி அந்த ட்ரிப்க்கு போறது என்ன ஆச்சுன்னு சொல்லி விசாரிக்க சொல்றாங்க. இந்த மதனும் அவங்க டீமோட சேர்ந்து உட்காந்து போனை லவுட் ஸ்பீக்கர்ல போட்டு அந்த ஹரிக்கு கால் பண்ணி பேசுறதுக்காக ட்ரை பண்றாரு. ஆனா அந்த ஹரி வேற ஒரு பட ஷூட்டிங்ல இருக்கிறதுனால இவரோட காலை ஸ்கிப் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்ப அந்த படத்தோட ப்ரொடியூசரும் ஏன் காலை எடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப ஹரி ஒரு விஷயத்த சொல்றாரு. ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி எனக்கு மிட் நைட்ல ஒரு கால் வந்துச்சு சார், இந்த மதன் தான் எனக்கு கால் பண்ணான். என்கிட்ட ஒரு ஆஸ்திரேலியன் ப்ரொடியூசர் இருக்காரு, ஒரு நல்ல கதை வச்சிருக்காரு, நீ மட்டும் நடிச்சா ஆஸ்திரேலியன் கூட்டிட்டு போயிட்டு உனக்கு பெரிய ஃபியூச்சர் இருக்கிற மாதிரி ராத்திரி ஒரு 12 மணிக்கு அவனோட வீட்டுக்கு என்னை வர சொல்லியிருந்தான். நானும் அங்கே போய் பார்த்தா அங்கே இருந்த எல்லாரும் குடிச்சிட்டு என்னை கிண்டல் பண்ணாங்க.
ஒரு ட்ராமா ஆர்டிஸ்ட்டை நினைச்சா ஒரு ஆக்டரை கூட மிட் நைட்ல நாய் மாதிரி வீட்டுக்கு வர வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி என்னை கலாய்ச்சாங்க. அந்த விஷயத்த என்னால் மறக்கவே முடியலை. ஸோ அதுக்காக நான் பழி வாங்கணும்னு நினைச்சேன். அதனால தான் ஃபாரின்ல ட்ராமா நடத்த போறதா இவங்க கிட்ட ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு வந்தேன்னு சொல்றாரு. இப்போ அந்த மதனோட காலை இந்த ஹரி அட்டன் பண்ணிட்டு, ஏய் நீ முன்னாடி ஒரு ஆஸ்திரேலியா ட்ரிப்புன்னு சொல்லி என்னை ஏமாத்தி கலாய்ச்ச பாத்தியா, அதுக்கு பதிலாக தான் இன்னைக்கு நான் உன்கிட்ட வந்து ஒரு கதை விட்டேன், மற்றபடி ஃபாரின் ட்ரிப்பெல்லாம் உனக்கு கிடையாது, 8 லட்ச ரூபா சம்பளமும் உனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்றாரு. இதை ஸ்பீக்கர்ல கேட்டுட்டு இருந்த இவங்க டீம்ல இருக்க மற்ற எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அட பாவிங்களா, இப்படி இவனோட பேச்சை கேட்டுட்டு நம்ம டீம்ல இருக்க ஒரு பொண்ணையே அக்யூஸ் பண்ணி அந்த பொண்ணையே நாம இப்ப வெளியே அனுப்பிட்டோமே, இது எல்லாமே இந்த மதன் நலன்னு சொல்லிட்டு அங்க மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அந்த அஞ்சலியும் இவங்களோட டிராமா கம்பெனியை விட்டே போறாங்க. இப்போ அவங்க தனியாவே ஒரு டிராமா கம்பெனியை ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த டிராமா கம்பெனியோட முதல் நாடகத்தை இவங்களுக்கு நடந்த சம்பவத்தை வச்சே ஒரு கதையா எடுக்கிறாங்க. அதாவது அவங்க அந்த ரெசார்ட்ல தங்குறப்போ இந்த 12 பேர்ல யாரோ ஒருத்தங்க அவங்க கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்கள கூப்பிட்டு வச்சு இந்த பணத்துக்காக அவங்க ஹரிக்கு சப்போர்ட் பண்ணி எவ்வளோ டிராமா பண்ணாங்க. ஒவ்வொருத்தங்களுக்கு நம்ம அஞ்சலி மேல வந்த சந்தேகம், நீ குடிச்சிருக்க அதனாலதான் இப்படி நடந்தது, நீ பொய் சொல்ற, அது மட்டும் இல்லாம கேங்ல இருக்க ஒரு திருமணமான ஒருத்தன் கூட நீ தொடர்புல இருந்த தப்பான பொண்ணு அப்படின்னு சொல்லி நம்ம அஞ்சலியை அக்யூஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே இவங்க இப்ப நடத்துற நாடகத்துல வெளிப்படுத்துறாங்க. உங்க எல்லாரையும் ஒரு அண்ணனாவும் தோழனாவும் பார்த்து எனக்கு தான் கெட்ட பேரு அப்படிங்கிற மாதிரி அந்த டிராமால நடிச்சு காட்டுறாங்க. கடைசியில அந்த ஹரி பொய் சொன்ன மாதிரி எண்ட்ல தெரிய வரும் இல்லையா, அதே மாதிரி அந்த டிராமாலையும் பொய் சொன்ன மாதிரி அந்த இடத்துல முடிச்சு அவங்களுக்குள்ளேயும் மாறி மாறி அடிச்சுக்கிட்டு அவங்கள ஒருத்தர் நான் தான் அன்னைக்கு ராத்திரி தப்பா நடந்துக்கிட்டேங்கிற மாதிரி இந்த அஞ்சலி கிட்ட சொன்ன மாதிரியும், ஆனா அஞ்சலி அவனோட மூஞ்சிய கூட பார்க்காம நீ எவ்வளோ கேவலமான மனிதனோ அதே மாதிரி தான் அந்த 12 பேருமே கேவலமானவங்க, அதனால உன்னோட முகத்தை பார்க்கறதுக்கே எனக்கு விருப்பம் இல்லைங்கிற மாதிரியும் அஞ்சலி சொல்வாங்க. இது எல்லாத்தையுமே அவங்க அந்த டிராமால பண்ணதுமே அதை பார்த்துக்கிட்டு இருக்க ஆடியன்ஸ் எல்லாருமே பார்த்து பயங்கரமா கிளாப் பண்றாங்க. கடைசியில அஞ்சலி கிட்ட யாரு தப்பா நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அதை தெரிஞ்சுக்க அஞ்சலியும் ஆசைப்படல. ஏன்னா அஞ்சலிய பாலியல் தொந்தரவுக்கு உள்ளாக்குன அந்த நபரும் அந்த டீம்ல இருந்த மற்ற 12 பேரையுமே அஞ்சலி ஒரே மாதிரி தான் பாக்குறாங்க. அந்த தப்பு பண்ணவனுக்கும் இந்த டீம்ல இருக்க மத்தவங்களுக்கும் எந்த வித்தியாசமுமே கிடையாது. இப்போ இவங்க நடத்திக்கிட்டு இருக்க இதே டிராமாவை தங்களுக்கு வர்ற டிராமா வாய்ப்புகள் எல்லாத்தையுமே இழந்து முன்னாடி இந்த அஞ்சலியை அக்யூஸ் பண்ண அஞ்சலியோட அந்த லவ்வரோ அது மட்டும் இல்லாம அந்த டீம்ல இருந்த 12 பேருமே அந்த டிராமாவை உட்காந்து பாக்குறாங்க. இப்படி ஒரு நல்ல பொண்ணை தேவையில்லாம நாம பணத்தை ஆசைப்பட்டு அக்யூஸ் பண்ணிட்டோமே சொல்லி நினைக்கிறாங்க. ரொம்ப கேவலமா சீப்பா நடந்துக்கிட்டோமேன்னு சொல்லி மத்த எல்லாருமே ஃபீல் பண்றாங்க. இதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க.
இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மூவியில் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.